சுவையான எறா வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வரும். கூடவே ஒரு லைக் பண்ணுங்கள். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சம் சால்ட்டு, எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கலாம். கொஞ்சமாக தண்ணி. நல்லா கலக்கிட்டோம். இப்போது நம்ம அலசி எடுத்து வச்சு இது இதில் போட்டுக்கலாம். இது நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குறோம். எறா நல்லா இது போல் பிசிறி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம எண்ணெயில் போடலாம். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் ஊறினா போதும். நம்ம அதுக்குள்ளே எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த எறாவை மசாலா போட்டு தடவி வச்சுருக்கிறோம்ல, அதை நம்ம அப்படியே உருண்டை உருண்டையாக எடுத்து விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு முறை திருப்பி விட்டுக்கலாம். மொறு மொறுன்னு எறா ரெடிங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.